இணைகரம் நீட்டப்பட்ட பக்கம் பிசி ஆனது இல் இ ஆனது. ஓகே, டிஇயும் ஏசியும் சமாந்தரம் சமாந்தரம் ஆல்ரெடி நமக்கு தந்திருக்கிறாங்க. ஏபிசிடி ஒரு இணைகரம்னு தந்திருக்கிறாங்க. ஆகவே இதுல எப்படி இருக்கும்? பக்க நீளங்கள் பக்கங்கள் சமாந்தரமா இருக்கும். அதே மாதிரி இவங்களும் சமாந்தரம்னு சொல்லியிருக்கிறாங்க சமாந்தரம்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இதுல இந்த தொடர்பு நம்ம எழுதுவோம். இவங்க ரெண்டு பேரும் சமாந்தரம்னா இதுவும் இதுவும் சமாந்தரமாக இருக்கும். இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் சமன். அதே மாதிரி இந்த பிங்க் கலர்ல நான் வரைகிற இணைகரத்தையும் கன்சிடர் பண்ணுங்க. ஏசிஇடி இதுவும் ஒரு இணைகரமாக தான் இருக்கும். பாருங்க, இரண்டு சோடி சமாந்தர பக்கங்கள் இருக்கு. இந்த பக்கத்தை தானே இப்படியே நீட்டுறாங்க. அப்ப முழுமையும் சமாந்தரமாக இருக்கும். இதுவும் ஒரு இணைகரம். இங்க கேட்கப்பட்டுள்ள கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உருவில் டிசிஇ இந்த முக்கோணியின் பரப்பளவுக்கு சமனான பரப்பளவுள்ள மூன்று முக்கோணிகளை பெயரிடுக. வேற மூன்று முக்கோணிகள் எழுதணும் இவருண்ட பரப்பளவுக்கு சமனானது. சரியா? இந்த முழு இணைகரத்தை பார்ப்போமே. சரியா? இந்த முழு இணைகரம் ஏசி, இந்த பிங்க் கலர்ல நான் வரைந்திருக்கிறேன் தானே, இந்த இணைகரத்தை நீங்க பார்க்கும்போது டிசி வந்து அதனுடைய மூளை விட்டம். மூளை விட்டம் என்ன செய்யும்? இணைகரத்தின் மொத்த பரப்பளவை இரு சம கூறிடும். நமக்கு இந்த கிரீன் கலர்ல இருக்க டி சிஇ இந்த இணைகரத்தின் பரப்பளவுக்கு சமனானது. அப்ப மொத்தத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஏடிசி ஏடிசி அப்படின்ற ஒரு முக்கோணி முக்கோணி ஏடிசியும் இதே பரப்பளவாக இருக்கும். கவனமா பாருங்க, இந்த மொத்த இணைகரம் இந்த மூளை விட்டத்தினால் இருசம கூறிடப்படும் பரப்பளவு. இப்ப இதே பரப்பளவு தான் இவருக்கும் இருக்கும் இவருக்கும் இருக்கும். அதை வைத்துதான் அது கண்டுபிடித்திருக்கிறோம் முதலாவது முக்கோணி ஏடிசி. அதே மாதிரி இப்போ இந்த முக்கோணியை எடுத்து பாருங்க. இந்த முக்கோணியில என்ன நடக்குது? இப்போ இந்த ஏடிசியும் இவரும் சமன்னு கண்டுபிடித்திருந்தானே, ஏடிசின்ற அதே பரப்பளவு தான் ஏசிபியும் இருக்கும், சாரி ஏபிசியும் இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இணைகரம் ஏபிசிடி இணைகரத்துல ஏசி மூளை விட்டமானது மொத்த பரப்பளவை இருசம கூறிடும் இருசம கூறிடும். ஆகவே இந்த ஏசிடி அதே பரப்பளவு தான் ஏபிசியும் இருக்கும். முக்கோணி ஏபிசி. அதே மாதிரி இன்னொரு முக்கோணி வெளிப்பக்கமா வரைந்து காட்டுறேன் பாருங்க. ஒரு இணைகரத்துல பாருங்க, இந்த மூளை விட்டம் இந்த மாதிரி சம பகுதிகளா அதை இரு கூறிட்டாலும் எதிர் மூளை விட்டமும் அதே வேலைதான் செய்ய போகுது. சரி, அது எதிரில தான் இருக்கே தவிர அதுவும் ஒரு மூளை விட்டம் தானே. மூளை விட்டம் பரப்பளவே இருசம கூறிடும். இந்த மாதிரி யோசித்தீங்கன்னா மூன்றாவது முக்கோணி இந்த இந்த முக்கோணியும் அதே பரப்பளவுடையதா தான் இருக்கும். இந்த இணைகரத்துல உதாரணத்துக்கு இந்த இணைகரம் ஒரு நூறு சென்டிமீட்டர் வரைக்கும் பரப்பளவுன்னு வைப்போமே. அப்ப இந்த பக்கம் ஐம்பது இந்த பக்கம் ஐம்பதுன்னு பிரிக்கும். அதே விஷயம்தான் ஏனைய மூளை விட்டமும் செய்யும். மொத்தம் நூறை வந்து ஐம்பது ஐம்பதுன்னு இரு சம பகுதிகளாக பிரிக்க போகுது. ஆகவே மூன்றாவது முக்கோணி ஏபிடி எழுதலாம், ஏபிடி. அதே மாதிரி அதற்கு வலப்பக்கமாகவும் இன்னொரு முக்கோணி இருக்குதானே, இந்த இந்த முக்கோணி. சரியா? இந்த முக்கோணி இந்த முக்கோணி என்ன அப்படின்னா அதனுடைய பெயரிட்டு பார்த்தோம்னா பிசிடி, முக்கோணி பிசிடி.
நான்கு முக்கோணிகள் வருது. சரியா? தரப்பட்டுள்ள ஆல்ரெடி தரப்பட்டுள்ள டிசிஇ முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சமனாக நான்கு முக்கோணிகள் வருது. அதுல ஏதாவது மூன்று நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்குரிய விடை ஆஹ் பூர்த்தி செய்யப்படும். பரப்பளவுள்ள மூன்று முக்கோணிகளை பெயர்